காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சாரதி அனுமதி பத்திர கட்டணங்களில் மாற்றம். அரச மருத்துவமனைகளில் 150 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. அத்தியாவசிய மருந்துகளின் இருப்பு கேள்விக்குறி. கனடாவை விட்டு குடும்பமாக வெளியேறும் மக்கள் ஆய்வில் வெளியான காரணம். இனி விரிவான செய்திகள். அரச மருத்துவமனைகளில் சுமார் 150 மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அவற்றுள் நுண்ணுயிர் கொல்லி, மயக்க மருந்து, சுவாச நோய்க்கான மருந்து, தொற்றா நோய்க்கான மருந்து, வலி நிவாரணி மற்றும் கண் நோய்களுக்கான மருந்து ஆகிய மருந்து வகைகளும் அடங்குவதாக சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவமனைகளில் நோயாளர்களுக்கு சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்க தரமான மருந்து வகைகளை தொடர்ச்சியாக விநியோகிப்பது அவசியமாகும். இதன்படி மருந்துகள், சத்திர சிகிச்சை உபகரணங்கள், ரசாயன பரிசோதனைகளுக்கு அவசியமான உபகரணங்கள், கதிரியல் பரிசோதனைக்கான உபகரணங்கள் ஆகியவற்றை உரிய நேரத்தில் பெற்றுத்தருவது அரசாங்கம் மற்றும் சுகாதார அமைச்சின் பொறுப்பாகும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் தற்போது மருத்துவமனைகளில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான பற்றாக்குறை தீவிரமடைந்துள்ளதாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட புதிய விதிமுறைகளை தொடர்ந்து இலங்கை பிரஜைகள் மற்றும் வெளிநாட்டினருக்கான ஓட்டுநர் உரிமங்களை வழங்குவது தொடர்பான கட்டணங்களில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 2025 நவம்பர் 17ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி இலக்கம் 2463 கீழ் 04 படி ஏற்கனவே வெளிநாட்டு உரிமம் வைத்திருக்கும் இலங்கை பொதுமகன் ஒருவருக்கு ஓட்டுநர் உரிமம் வழங்குவதற்கான கட்டணம் ரூபா 30,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே பிரிவில் உள்ள ஒரு வெளிநாட்டினருக்கான கட்டணம் ரூபா 60,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை பிரஜை அல்லாத ஒருவருக்கு ஓட்டுநர் உரிமங்களை வழங்குதல், புதுப்பித்தல் மற்றும் மாற்றுதல் ஆகியவற்றுக்கான புதுப்பிக்கப்பட்ட கட்டணங்களும் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை பிரஜை அல்லாத ஒருவருக்கு ஓட்டுநர் உரிமத்தை வழங்குவதற்கு ரூபா 45,000 மற்றும் புதுப்பிப்பவர்களுக்கு ரூபா 15,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை பிரஜைகள் மற்றும் வெளிநாட்டினர் ஆகிய இரு தரப்பினருக்கும் தற்காலிக ஓட்டுநர் உரிம கட்டணங்களும் பல கால வகைகளில் அடிப்படையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் டொராண்டோ பகுதியில் இருந்து கடந்த வருடத்தில் 35,000த்திற்கும் அதிகமான குடும்பங்கள் வெளியேறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு வெளியேறிய குடும்பங்கள் கனடாவின் பிற பகுதிகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. 2024 முதல் காலாண்டு முதல் 2025 முதல் காலாண்டு வரை டொராண்டோ பெரும்பாக பகுதிகளில் இருந்த மொத்தம் 2.5 லட்சம் குடும்பங்கள் குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு 68,173 குடும்பங்களில் 35,140 முழுமையாக டொரண்டோவை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த பகுதியில் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் நகரங்களை விட்டு கிராம பகுதிகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல் கூறுகின்றன. கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களின் தகவலின் அடிப்படையில் இந்த விபரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. நாளாந்த செலவு உயர்வு காரணமாக மக்கள் டொரண்டோ பெரும்பாக பகுதியை விட்டு வெளியேறுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.